சுவாமி மஞ்ச சேலையா மாறாப்பா அவ மடி நிறைந்த மகிழம் பூவா. அப்படியே அடிங்க அடிங்க. மஞ்ச சேலையா மாறாப்பா தாயி மடி நிறைந்த மகிழம் பூவா. மாரியம்மா மடி நிறைந்த மகிழம் பூவா. அவ கொண்ட வெறுத்தவ சந்தன மாரிக்கு கொண்டு வந்த கூட மல்லிகைப்பூ.
கும்மியடி பண்ணு கும்மியடி நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
அவ கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பண்ணு கும்மியடி நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
தாய் வாராளாம் தேவி வாராளாம் அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
ஏமா வடக்கிருந்துமே வாராளா,
அடே வாராளாம் தேவி வாராளாம் அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
அம்மா வடக்கிருந்துமே வாராளா, அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
சந்தன மாரி வடக்கிருந்துமே வாராளா. வந்து இறங்கிய சந்தன மாரிக்கு வரிந்து கும்மி அடிங்களம்மா.
ஏ வாராள மாறி வாராள ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ. தாய் பாவ படந்தத பாருங்கம்மா, பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
பத்தி படந்தத பாருங்கம்மா,
அடே பாவ படந்தத பாருங்கம்மா, பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா, பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
எம்மா பத்தி படந்தத பாருங்கம்மா, அம்மா பத்தி படந்தத பாருங்கம்மா.
பாவ கொடி போல பத்திர காளிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
கும்மியடி பண்ணு ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ
ஒரு ஆலே இளங்கும்மி ஆலேலோ.
ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ.
ஐ சுரை படந்தத பாருங்கம்மா, சுரை சுச்சி படந்தத பாருங்கம்மா, சுரை படந்தத பாருங்கம்மா, அம்மா சுச்சி படந்தத பாருங்கம்மா, சுரை சுச்சி படந்தத பாருங்கம்மா.
ஏம்மா சுத்தி படந்தத பாருங்கம்மா, ஏம்மா சுத்தி படந்தத பாருங்கம்மா, சுத்தி படந்தத பாருங்கம்மா.
சுரைக்கு கீழே பத்திரகாளிக்கு சூது விளையாட்ட பாருங்கம்மா. அப்படியே வேற லெவல்.
கும்மியடி பண்ண கும்மியடி நல்ல கொலவ போட்டு கும்மியடி, கொலவ போட்டு கும்மியடி.
அடிங்க அடிங்க பாருங்க. போட்டு கும்மியடி. ஐ தங்க முக்காலி மேலிருந்து அம்மா தண்ணீர் கொண்டு தலை முழுகி, சந்தனமாய் தண்ணீர் கொண்டு தலை முழுகி, தண்ணீர் பொறுக்காத சந்தன மாரிக்கு தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
அப்படியே கண்ணீர் கண்ட தலைமொழிய, கண்ணீர் கண்ட தலைமொழியே. ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ.
ஆலேலும் கும்மி ஆலேலோ. தாயே கும்மி அடி பெண்ணே கும்மி, கொண்டை குலுங்கவே கும்மிய, கும்மியடி பெண்ணே கும்மி, கொண்டை குலுங்கவே கும்மி.
ஓ கும்மியடி கும்மியடி கும்மியடி.
கூத்தாடி வாராளா சந்தன மாறி பியாச்சி அம்மா மாரி அம்மா பத்திரகாளி மாயாண்டி சுடல் வாழ்த்தி அவளை.
ஆ அரையா அம்மையா அம்மையா காளியா உடலையா ஓடு போ.